அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு திடீர் கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இந்த ஐப்பசி மாதத்தில் எந்த கிரகநிலையின் அமைப்பு காரணமாக இருக்கிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில் சஞ்சரித்தாலும் குரு பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். இது நன்மை நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சனி வக்ர நிவர்த்தி பெற்று ரூணரோகஸ்தானத்தில் வலுவாக அமர்கிறாருங்க. சில மாதங்களே அமர்ந்தாலும் இந்த இடத்திற்குரிய நல்ல பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மற்ற கிரகங்களை விட சனி ஆறில் இருப்பது அமோகமான வளர்ச்சியும் திடீர் கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இதையே உறுதி செய்யக்கூடிய வகையில் செவ்வாய் சகாயஸ்தானத்திலும் சூரியன் சகாயஸ்தானத்திலும் இணைந்து வீற்றிருப்பது மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு திடீர் கோடீஸ்வர யோகம் கிடைப்பதற்கான வாய்ப்பு எந்தெந்த விஷயங்களில் கிடைக்க இருக்கிறது, கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த ஐப்பசி மாதத்தில் பல கிரகநிலைகள் மிக சாதகமாகவும் அதீத நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பிலும் சஞ்சரிப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த குருவை பொறுத்த வரைக்கும் அவர் மேசராசியில் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறாருங்க. அதிவிரைவாக அனைத்து விதமான பணிகளையும் துல்லியமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பையும் யோகத்தையும் வக்ர குரு கொடுக்கிறாருங்க. குரு வக்ரம் பெற்றிருப்பது பல்வேறு விஷயங்கள்ல மிகப்பெரிய மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த ஐப்பசி மாதத்தில் இருபத்தி மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் வக்ர நிவர்த்தி பெறுகிறாருங்க சனி பகவான். நவ கிரகங்களிலே அதீத வலிமை வாய்ந்த மிக முக்கியமான கிரகமாக பார்க்கப்படுபவர் சனி பகவான். அப்படிப்பட்டவர் வக்ரகதியில் சஞ்சரித்ததால் சில விஷயங்கள்ல சிலமங்கள் குறைந்திருந்தாலும் சில விஷயங்கள்ல நன்மைகள் அதீதமாக கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டது. தற்போது அவர் வக்ர நிவர்த்தி பெறுவது பல்வேறு விதத்துல நன்மையும் யோகமும் அதிர்ஷ்டமும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுதுங்க. ஏனென்றால் அவர் வக்ர நிவர்த்தி பெற்று இன்னும் சில மாதங்கள் இந்த மாதம் முழுவதுமே அவரது சொந்த ராசியான மகர ராசியில் முழு ஆட்சி பலத்துடன் அமர்ந்திருக்கிறார். முழு ஆட்சி பலம் பெற்ற சனியின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதமான பணிகள்ல நன்மை கிடைக்க போகிறது. திடீரென பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் புதிய வேலை வாய்ப்பு, புதிய தொழில் ரீதியான விஷயங்கள், புதிய ஒப்பந்தங்கள் போன்றவை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் முதன்மையாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக சனியின் அமைப்பு காரணமாக கிடைக்க இருக்கிறது என்பதை அவர் உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த தருணத்தில் மனித வாழ்வுல மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இரண்டு கிரக நிலைக்கும் தனியென ஒரு ஆட்சி வீடு கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய இந்த நிலையில் ஐப்பசி மாதத்தில் சம கிரகங்களாக கருதக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டிலும் கன்னிராசியின் ஆட்சி வீட்டிலும் அதிபதியான புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியிலும் சஞ்சரிப்பது நல்ல பல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராகு குருவின் ஆட்சி வீடான மீனராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் திடீரென எதிர்பாராத புதிய வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்க போகிறாருங்க. இந்த புதிய வாய்ப்புகள் உங்களது பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்திற்கு உள்ள தடைகளை தகர்த்தெறிவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. மோட்சக்காரகராக இருக்கக்கூடிய கேது புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியில் அமர்ந்திருப்பதால் எவ்வளவு பெரிய இக்கட்டான சூழ்நிலை ஏற்பட்டாலும் தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்தி மிக துல்லியமாக முடிவெடுப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்க இருக்கிறது. பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதுமே துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. செவ்வாய் துலாம் ராசியில் சஞ்சரிப்பது நல்ல மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த ஐப்பசி மாதம் முழுவதும் செவ்வாயின் அமைப்பு காரணமாக மங்களகரமான பல நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்க இருக்கிறது. புதுமனை புகுதல், திருமண விழா, காதுகுத்து, வளகாப்பு என பல்வேறு விதமான மகிழ்ச்சி நிறைந்த மங்களகரமான நிகழ்வுகளை நடத்துவதற்கு ஏற்றதொரு தருணமாக இந்த தருணம் அமைகிறது என்பதை செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது புதிய நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் செவ்வாய் சஞ்சரிப்பது பல சிரமங்களை விலக்குவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் சுக்கிரன் நவம்பர் ஒன்றாம் தேதி வரை சிம்ம ராசியிலும் அதற்கு பிறகு இரண்டாம் தேதியிலிருந்து கன்னி ராசியிலும் சஞ்சரிக்க போகிறாருங்க சுக்கிரன். சுக்கிரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டு இடங்களின் அமைப்பு காரணமாக மிக பெரிய மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. முற்பகுதியிலும் பிற்பகுதியிலும் எதிர்பாராத புதிய வாய்ப்புகள் பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தை பெறக்கூடிய வகையில் கிடைக்க போகிறதுங்க. பல்வேறு விதமான தடைகள், தாமதங்களை தகர்த்தெறியக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நல்ல பல முன்னேற்ற சந்தர்ப்பங்கள் கிடைக்க போகிறது. பல தடைகள், தொல்லைகள், கடன் சார்ந்த விஷயங்கள் விலகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அறிவுக்கு அதிபதியாகவும் வித்யாக்காரராகவும் இருக்கக்கூடிய புதன் நவம்பர் ஒன்றாம் தேதி வரை துலாம் ராசியிலும் அதற்கு பிறகு விருச்சக ராசியிலும் மாறி சஞ்சரிக்க போகிறாருங்க. புதனின் அமைப்பு பல மடங்கு நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான சிரமங்களை விலக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுதுங்க. அதிலும் ஐப்பசி மாதத்தின் முற்பகுதியில் எதிர்பாராத நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிக்கிறார். சூரியனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த ஐப்பசி மாதம் முழுவதுமே துலாம் ராசியில் அமர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. இந்த தருணத்தில் பெரும்பாலும் செவ்வாயுடன் சூரியன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. செவ்வாயுடன் சூரியன் இணைவது மிக பெரிய அளவிற்கு மாற்றத்தையும் நன்மையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது முற்பகுதியில் புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. புத ஆதித்ய யோகம் வலுவாக கிடைக்கிறது. எதிர்பாராத பல அதிரடியான மாற்றங்கள் நிறைந்து கிடைப்பதால் நிச்சயமாக கோடீஸ்வர யோகம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு என்பதை கிரகநிலைகள் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் விழிப்புணர்வுடன் இருங்க. மற்ற தருணங்கள் அனைத்துமே நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க இந்த ஐப்பசி மாதத்தில் கோடீஸ்வர யோகம் கிடைப்பதற்கான வாய்ப்பு எந்தெந்த விஷயங்கள்ல கிடைக்கிறது, நன்மை எந்தெந்த விஷயங்கள்ல நிறைந்து கிடைக்கிறது என்பதை பார்க்கலாம். சிம்ம ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில் சஞ்சரித்தாலும் குரு பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. அவருடைய பார்வை ஜென்ம ராசிக்கும் சகாயஸ்தானம் மற்றும் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கிடைக்கிறது. எனவே பல சிரமங்கள் விலகி சிம்ம ராசிக்காரர்களுக்கு நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. பூர்வீக சொத்துக்கள், கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல இருந்த சிரமங்கள் அனைத்தும் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல தனலாபம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. இதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் சனி மிக வலுவாக ரூணரோக சத்ருஸ்தானத்தில் அமருகிறாருங்க. சனி வலுவாக அமரக்கூடிய இந்த தருணத்தில் அவருடைய பார்வை மூன்று, பதினொன்று மற்றும் பனிரெண்டு ஆகிய இடங்களில் கிடைக்கிறது. சகாயஸ்தானம், லாபஸ்தானம், விரயஸ்தானம் வலுவுள்ளதாக மாறுவதால் இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் கிடைக்கும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கும். இதுவரை இல்லாத அளவிற்கு உச்சத்தை பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் தொழில்துறை, வியாபாரத்துறையில் இருக்கிறது என்பதை சனி உறுதிப்படுத்துகிறார். விவசாயத்துறையை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மூன்றில் இருக்கிறாருங்க. செவ்வாய் மூன்றில் இருப்பது முன்னேற்றத்திற்கு உத்திடக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. செவ்வாயின் பார்வை ஜென்ம ராசிக்கும் ஆறு மற்றும் ஒன்பதாம் இடத்திற்கும் கிடைக்கிறதுங்க. இது கூடுதலாக பல நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் புதிய நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் கலைத்துறை, அரசியல் துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்ம ராசியிலிருந்து விலகி தனஸ்தானத்தில் வலுவாக அமர்கிறாருங்க. தனஸ்தானத்திற்கு செல்லக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நிறைந்த நன்மை கிடைக்கும். அது மட்டுமல்லாது அவருடைய சப்தம பார்வை மிக வலுவாக அஷ்டமஸ்தானத்திற்கு கிடைப்பதால் அஷ்டம பாதிப்புகள் விலகும், புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும், பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. புதனின் அமைப்பும் நல்ல சாதகமான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சூரியன் வலுவாக சகாயஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் அரசாங்க சலுகைகள், திட்டமிட்ட காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது சிம்ம ராசிக்காரர்களுக்கு. ஏனென்றால் ராசியின் அதிபதி வலுவாக அமர்ந்திருப்பது பல தடைகளை விலக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. ராகு அஷ்டமத்தில் இருக்கிறார். அதே போன்று கேது வாக்குஸ்தானத்தில் இருக்கிறாருங்க. வார்த்தைகளிலும் சற்று கவனத்துடன் இருந்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக சிம்ம ராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து நவகிரக வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நவகிரக வழிபாடு மேற்கொள்வதால் நீங்கள் நினைக்கக்கூடிய நல்ல பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த மாதத்தில் கூடுதலாக கிடைக்கிறது.